ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மகாவும் சூர்யாவும் பைக்கில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மகா வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொன்னதும் ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவர் முகத்தில் இருக்கிற கோபத்தை பார்க்கணுமே, என்னமா கோவப்பட்டாரு, எனக்கே பார்க்க சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட வந்து மகா சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சூர்யா பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னதும், இங்க பாரு இப்பவே இப்படின்னா எப்படி மகா, போக போக பாரு, சூர்யா ஒரு கட்டத்துல பொறுமை தாங்க முடியாம கண்டிப்பா உங்ககிட்ட அவரோட காதுல வந்து சொல்லுவாரு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயும் உண்மையிலே கிரிஷ் நீங்க வேற லெவல். அதே மாதிரி போகும்போது இன்னொரு நாளைக்கு வந்து ஐஸ்வர்யா அணி கௌதம் அண்ணா அவங்க காதலை நீங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்னதும் அதுக்கெல்லாம் நான் தேவையில்லை, ஐஸ்வர்யாவே போதும் அப்படின்னு கிரிஷ் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ஒட்டுமொத்த பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தாத்தா பாட்டிக்கு கிரிஷ் வந்து மேஜிக் எல்லாம் பண்ணி காமிக்கிறாங்க. என்ன இது? ஆமாம் மேஜிக் எல்லாம் பண்ணுவீங்களா? ஆமாம் எல்லாமே நான் பண்ணுவேன். இங்கே இருக்கிற யார் யாருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு அப்படியே அச்சு அசலாக கண்ணை மூடிட்டே சொல்லுவான் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, அந்த அளவுக்கு புத்திசாலியா நீங்க, அப்படி ஒன்று பார்த்தா தெரியலையே அப்படின்னு சித்ரா சொன்னதும், ஓஹோ சந்தேகமா இருக்கா, சரி இப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கட்டும்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு நம்ம கிருஷ் வந்து கேட்டதும், எங்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஒரு மாதிரியை வந்து கையெல்லாம் கொண்டு வந்து அப்படியே நம்ம சித்ரா வாயிலிருந்து பின்னாடி வந்து முடி வழியா வந்து முடிக்குள்ள இருந்து கொஞ்சம் பணத்தை வந்து எடுத்துடுறாங்க. ஐயோ பணம், ஆமா உங்களோட மனசுல இருக்கிறது அப்படியே முதுகு வழியா முடி வழியா வெளியில வந்துருச்சு, அப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பணம் தானே அப்படின்னதும், ஐ ஆமா எப்படிங்க சரியா சொல்லிட்டீங்க அப்படின்னு சித்ரா வந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஆமா பணம்னா பணமும் வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து முணுமுணுத்ததும், எனது ஒண்ணு இல்லத்த உங்களுக்கு பணம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா அப்படின்னதும், ஆமா ஆமா எனக்கு பணம்னா ரொம்ப பிடிக்கும், ஆமா யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிருவியா, பணத்தை கொடு அப்படின்னு நம்ம கௌதம் வந்து திட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல சித்ரா, டேய் சும்மா இருடா, நீ எனக்கு பணம் கொடுக்க மாட்ட, கொடுக்குற தம்பியே கொடுக்க விடாம பண்ற தம்பி, நீங்க தான் என்ன நல்லா சரியா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, நீ எப்பவுமே என்கிட்ட இருந்து பணத்தை தானே பிடுங்குவ, போடா அப்படின்னு கௌதம் வந்து திட்டிட்டு சித்ரா வந்து அந்த இடத்துல பணத்தை வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எங்கால பக்கம் சரி இப்போ ஐஸ்வர்யாவுக்கு என்ன பிடிக்கட்டும்னு சொல்லட்டுமா அப்படின்னுட்டு அதே மாதிரி முடிக்குள்ள இருந்து ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அதுல ஐஸ்வர்யாவோட மாடலிங் போட்டோ இருக்கு. உங்களுக்கு மாடலிங் தானே பிடிக்கும் அப்படின்னது, ஏய் எல்லாம் தெரிஞ்சு தானே சொல்ற, இங்க பாருங்க அவங்களுக்கு மாடலிங் பிடிக்கும்னு எல்லாமே தெரியும், இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு கௌதம் வந்து சொன்னதும், அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லட்டுமா அப்படின்னு நம்ம கிருஷ் வந்து கேக்குறாங்க. அதெல்லாம் வேணாம், இல்லைங்க நீங்க தானே நம்ப மாட்டேங்கிறீங்க, அதனால உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு காமிக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே கௌதம் பின்னாடி இருந்து ஒரு சாராய பாட்டில் எடுக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. டேய் என்னடா இது, இங்க பாருங்க என்னது இது, ரோங்கான விளையாட்டு, என்னால ஒப்புக்கொள்ள முடியாது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் அதெல்லாம் தொட்டு பார்த்ததே இல்லை தெரியுமா? ஆமா ஆமா தொட்டு பார்த்ததில்ல, ஆனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா அப்படின்னு அந்த இடத்துல கிருஷ் வந்து சரியா கண்டுபிடிச்சிட்றாங்க. சேச்சே இதெல்லாம் ஒப்பில்ல அப்படின்னதும் க்ரிஷ் உண்மையிலேயே ரொம்ப டேலண்டான போய்ப்பா, உண்மையிலேயே உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம காயத்ரியும் அனாமிகாவும் செம்ம கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மகாவும் நம்ம ஐஸ்வர்யாவும் வேணும்னே க்ரிஷ் ரொம்ப நல்லா பண்ணீங்க, உண்மையிலேயே வந்து உங்களை கட்டிக்க போற பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கும்போது சூர்யா மட்டும் செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து உள்ள போயிடுறாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, சும்மா கூச்சல் போட்டுட்டு இருக்கீங்க, அவர் மேஜிக் பண்ணுவாரா, இவங்க எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்களா, போய் தூங்குங்க அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு சூர்யா ரூமுக்கு போனதும் மகாவும் ஐஸ்வர்யாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க பாத்தியா அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறமா அன்னைக்கு கொஞ்ச கொஞ்ச நேரம் ஆனதும் நம்ம கிருஷ்ணா ஐஸ்வர்யாவும் மகாவும் தனியா வந்து பேசிட்டு இருக்காங்க. அக்கா பாத்தியாக்கா அவர் எப்படி கோவப்பட்டாருன்னு, இருந்தாலும் எனக்கு பாவமா இருக்குக்கா, இங்க பாரு அப்படி இருக்கு என்னோட நடிப்பு, இன்னும் கொஞ்ச நாள் தான் மகா, நீ வேணும்னா பாரு, நாளைக்கு இல்லைன்னா நாளை அன்னைக்கு சூர்யா கண்டிப்பா தன்னோட காதலை வந்து உன்கிட்ட சொல்லுவாரு அப்படின்றதும் மகாவும் சந்தோஷப்படுறாங்க. எங்க பார்த்தோம்னா இவங்க 3 பேரும் ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்காங்க. என்ன இவ இவ்வளவு நேரமா தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னுட்டு சூர்யா கீழே வந்து பாக்குறாங்க. சூர்யா பாக்குறத பார்த்ததும் மகாவும் நம்ம கிருஷ் கூட நல்லா நெருக்கமா பழகிட்டு இருக்காங்க. மகா இந்த டைம்ல கூடவா உன் மாமன் கூட பேசிட்டு இருப்ப, ஒழுங்கா படு வந்து அப்படின்னதும் என்னங்க இது பேசுறதுக்கு கூடவா இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்ல அப்படின்னு மகா வந்து கேக்குறாங்க. அப்படி சொல்ல வரல, நாளைக்கு நீ ஆபீஸ் போக வேண்டாமா, வா மகா வந்து படு, லேட் நைட் ஆயிடுச்சு, இங்க பாரு லேட்டா தூங்கினா உடம்புக்கு ஒத்து வராது, குறைஞ்சது 6 மணி நேரம் ஆச்சு நாம தூங்கணும், வந்து படுன்னு சொல்றேன், என் பேச்சு கேட்க மாட்டியா இல்லையா அப்படின்னதும் சரி சரி வாரம் கத்தாதீங்க, இங்க பாரு கிரிஷ் மிச்சத்தை நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னதும் என்னது நாளைக்கு பேச போறியா, இந்த கிரிஷ் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான், ஃபர்ஸ்ட் இந்த கிரிஷை நாம வீட்டை விட்டு விரட்டி அடிச்சே ஆகணும் அப்படின்னு சூர்யா வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகா போனதும் இங்க பாரு மகா, நீ இப்படி அவன் கூட நெருக்கமா பழகிட்டு இருக்கியே, வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டதும் ஆமா என்ன நினைப்பாங்க, அப்படி என்ன நினைக்கிறதுக்கு எங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமும் இல்லையே, இங்க பாருங்க அவரு என்னோட ஹசின், சொல்ல போனா அவருக்கு எனக்கும் தான் கல்யாணம் ஆகிறதா இருந்துச்சு, என்னோட கிறக்கம் நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, இப்போ என்ன அவரை இனி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, அப்படியா சரிங்க அப்போ நாம டிவோர்ஸ் பண்ணலாமா அப்படின்னு மகா கேட்டதும் ஏய் சும்மா பேச்சுக்கு சொன்னேன், இங்க பாரு மகா நீ இப்படி இவன் கூட நெருக்கமா பேசுறத பார்த்தா யாரும் தப்பா நினைக்க போறாங்க, இங்க பாருங்க நாங்க ஒண்ணும் தப்பான எண்ணத்துல பழக இல்லைங்க, அப்படின்னா உங்களுக்கு தான் ஏதோ சந்தேகம் இருக்கு, எனக்கு புரியுது, நீங்க ஸ்வேதா கூட பழகிறத வச்சுக்கொண்டு ஏன்னா பொசசிவ்னஸா இருக்குன்னு சொன்னீங்க, அப்படின்னா உங்களுக்கு நான் கிரிஷ் கூட பழகுறது உங்களுக்கு பொசசிவ்னஸா இருக்கா அப்படின்னு மகா வந்து கேட்டதும் ஆஹா என்ன இவ எல்லாத்தையும் சரியா கேக்குறா, இங்க பாரு எனக்கு எதுக்கும் உன் மேல பொறாம வரணும், அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன், பின்னாடி பாதிக்கப்பட போறது உன் வாழ்க்கை தான், படுத்து தூங்கு அப்படின்னுட்டு சூர்யாவும் தூங்குனது மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
மறுநாள் காலையில பாக்குறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம மகா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னாச்சு, வா கிளம்பலாம், நான் தான் சொன்னேன் இல்லைங்க எனக்கு பைக்ல போறதுனா ரொம்ப பிடிக்கும்னு, அதனால கிருஷி என்ன பிக்கப் பண்ண போறாரு அப்படின்னதும், இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே உன்னை பைக்ல கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவே மகாவை பைக்ல கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா இங்க பாருங்க, நீங்க வெளி சாப்பாடு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா, அதனாலதான் நான் இன்னைக்கு கிறிஷ் கூட வெளியிலேயே போய் சாப்பிட்டுட்டு வரேன், நீங்க இங்கேயே சாப்பிடுங்க சரியா அப்படின்னதும், அடிப்பாவி என்னவே இப்படி பண்றான், இங்க பாரு அதெல்லாம் வேணாம், இன்னைக்கு எனக்கு வீட்டு சாப்பாடு வேணாம், நானும் ஹோட்டல்ல சாப்பிடலான்னு இருக்கேன், அதனால அந்த கிறிஷ போன் போட்டு வர வேணான்னு சொல்லு, நானே ஒண்ணு பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னதும் மகாவால சந்தோஷம் தாங்க முடியல. உடனே நம்ம மகா வந்து சரிங்க இப்போ என்ன சொல்றேன் அப்படின்னுட்டு கிருஷிக்கு போன் போட்டு நடந்த விஷயத்த சொன்னதும், மகா கவலைப்படாத, இன்னும் கொஞ்சம் மணி இருந்தா சூர்யா கண்டிப்பா உண்மையில வச்சிருக்கிற காதுல ஒப்புக்கொள்வாருங்கிற மாதிரி கிருஷ் வந்து எப்படியோ மகா கூட நம்ம சூர்யாவை சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.